எல்லாருக்கும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரியே ஒரு கவிஞர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனால் கவிஞர் கண்ணதாசனே இன்னொரு கவிஞர் எழுதின பாடலை பார்த்து அது ரொம்ப பிடிச்சி போய் அந்த பாடல் எழுதின கவிஞரை சந்தித்து இவரே அவரை வந்து திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தி வைத்த ஒரு சம்பவமும் நடந்தது. அப்படி கவிஞர் கண்ணதாசனால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த கவிஞர் யார், அப்படி கவிஞர் கண்ணதாசனை ஈர்க்கும்படி அந்த கவிஞர் எழுதிய அந்த பாடல் எது, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டது கற்க தான் பண்டிதனாக முடியும்னு சொல்லுவாங்க. கவிஞராகிறதுக்கும் அதுதான் செயல்முறை. ஏன்னா பார்க்குற எல்லா விஷயங்களிலும் இருந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கிட்டே இருக்கணும். அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு கவிஞனாகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு 1956வது வருஷம் சென்னைக்கு குடும்பத்தோடு ஒரு கவிஞர் வந்து குடியேறுகிறார். மற்றவங்கெல்லாம் வந்து கவிஞனாகி பெருசாக சாதிச்சு பேர் வாங்குற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த கவிஞர் குடும்பத்தோடு வந்து கஷ்டப்பட்டார். வாய்ப்பு தேடி பல நிறுவனங்களுக்கு வந்து போகிறார். எனக்கு வந்து பாட்டு எழுத தெரியும், ஏதாவது வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 10 ஆண்டுகளாகியும் அவருக்கு வந்து முதல் பாடலுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காம தள்ளிக்கிட்டே போகுது. எல்லா நிறுவனத்திலும் உங்களாலலாம் பாட்டு எழுத முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்கய்யா அப்படின்னு சொல்லி இந்த கவிஞர் என்ன பண்ணிடுறாங்க, வழி அனுப்பி வச்சிடறாங்க. அந்த நேரத்தில் பல தொழில்கள் செய்து அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய நாடகங்கள் புகழ் பெற ஆரம்பிச்சிருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் பெரியாருடைய அண்ணாவினுடைய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட திராவிட இயக்கத்துக்காரர். கலைஞர் கருணாநிதி மேருடைய நாடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காதல் கொண்டவர். இந்த மாதிரி இருக்கும்போது இதை கேள்விப்பட்டுட்டு அறிஞர் அண்ணாவை இவருடைய நாடகத்துக்கு ஒரு தடவை வந்து தலைமை தாங்குற மாதிரியான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. இதற்கு பிறகுதான் இந்த கவிஞர் மேலே புகழ் வெளிச்சம் அப்படிங்கிறது விழ ஆரம்பிக்குது. எப்போதுமே நீங்கள் எதிர்ச்சியாக சந்திக்கக்கூடிய மனிதர்கள் பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறீங்களே, அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றுவாங்க. இந்த கவிஞருடைய வாழ்க்கை வந்து மாறினதுக்கு காரணம் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களோடு இவருக்கு ஏற்பட்ட ஒரு தொடர்பு. ஏன்னா அப்போ குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் நாடகங்களுக்கு இசையமைச்சுக்கிட்டு இருந்தார், தனிப்பாடல்களை எல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தார், பல பேரை அறிமுகப்படுத்தி பல பாடகர்கள் மூலமாக. அந்த மாதிரி குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுடைய நட்பு இந்த கவிஞருக்கு கிடைக்குது. அப்போ இவருடைய கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை பார்த்து அவர் வந்து வியந்து போறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் கவிஞரே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க, பேசாமல் பக்தி உலகத்துக்கு வந்துருங்க, சிவனை பற்றி முருகனை பற்றிலாம் பாட்டு எழுதி கொடுங்க, அதெல்லாம் மக்கள் நல்லா வந்து வரவேற்பு கொடுப்பாங்க, நல்லா கேட்பாங்க அந்த மாதிரி பாடல்களை அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்க, நான் அந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுத மாட்டேன், நான் பெரியாருடைய தொண்டன், அண்ணாவினுடைய தொண்டன், அதனால் திராவிட இயக்கத்தில் இருந்துக்கிட்டு நான் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டவன், அதனால் கடவுளை பற்றி பாடலை வந்து நான் எழுத மாட்டேன், முருகன் பாட்டு சிவன் பாட்டெல்லாம்னு உறுதியாக சொல்லிடுறாரு. இதற்கு பிறகு சூலமங்கலம் சகோதரிகளோட பழக்கம் ஏற்படுது. ஏன்னா குன்னக்குடி வைத்தியநாதன் அவங்க பாட வருவாங்க இல்லையா, அவங்க இவருடைய கவிதையை வந்து பார்க்குறாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து கவிதைகள்லாம் எழுதுறாரு.
எங்களுக்கு இப்போ வந்து ஒரு முருகன் பாட்டு தேவைப்படுது, அவரை கொஞ்சம் எழுதி கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது தனிப்பாடல்கள் ஏதாவது கிடைச்சதுன்னா அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கேசட்டில். உடனே குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் மறுபடியும் வந்து இந்த கவிஞர்கிட்ட இதை கேட்க போக, இந்த மாதிரி சூலமங்கலம் சகோதரிகள் பாட்டு ஒன்று கேட்குறாங்க, முருகன் பாட்டு கொஞ்சம் எழுதி கொடுக்கணும்னு இவர் திரும்பி அதை சொல்லியிருக்காரு. நான் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கையுடையவன், நான் எழுத மாட்டேன் அப்படின்னு இவர் மறுபடியும் சொல்லியிருக்காரு. அப்போ தான் குன்னக்குடி வைத்தியநாதன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, உங்கள் கொள்கைகளெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் கேட்கறது சூலமங்கலம் சகோதரிகள், நீங்கள் இல்லைன்னு சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க, மரியாதை நிமித்தமாவது ஒரு பாட்டு ஒன்று எழுதி கொடுங்க முருகனை பற்றி, நீங்கள் நினச்சா எழுதலாம் அப்படின்னோன்னா வேற வழி இல்லாமல் இந்த கவிஞரும் ஒரு அழகிய முருகன் பாடலை எழுதி கொடுத்துருக்காரு. இதற்கு குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைச்சு சூலமங்கலம் சகோதரிகள் பாடல், இந்த பாடலை பாடி இது பதிவாகி கேசட்டாக வந்துடுது. இந்த பாடல் எதிர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே புகழடைந்து விடுகிறது. அந்த காலகட்டத்தில் ஒரு நாடகமோ ஒரு பொது நிகழ்ச்சியோ அது என்னன்னு சரியான விஷயம் தெரியலை. அங்கே வந்து உங்களுடைய நாடகம் நடக்க போகுது. இதில் குன்னக்குடி வைத்தியநாதன், இந்த கவிஞர், சூலமங்கலம் சகோதரிகள் எல்லாமே வந்திருக்காங்க. இதில் கடவுள் வாழ்த்தாக இந்த கவிஞர் எழுதினார்கள் இந்த முருகன் பாடலை பாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய சிறப்பு விருந்தினர்கள்லாம் வருவாங்க இல்லையா, அதுக்கு யார் வராங்க அப்படின்னா அப்போதைக்கு கந்தன் கருணை படத்தை எடுத்துக்கிட்டு இருந்த இயக்குனரான ஏபி நாகராஜனும் அவரோடு கவியரசர் கண்ணதாசனும் வந்து சேர்கிறார்கள். அது என்ன மாதிரியான காலகட்டம்னா, ஏபி நாகராஜன் அவர்கள் கந்தன் கருணை அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துடைய கதை விவாதத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் இருக்கிறார். படத்துக்கான பாடல்கள் வந்து எழுதணும். இதில் முக்கியமான ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, வள்ளியும் தெய்வானை சேர்ந்து முருகனை பற்றி திருமணமானதற்கு பிறகு பாடுற மாதிரியான ஒரு பாடல் வருது. இதுக்கு பாட்டு வேணும்னு கேட்டிருக்காரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த பொது நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. இவங்க கீழே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கடவுள் வாழ்த்து பாடலாக சூலமங்கலம் சகோதரிகள் இந்த கவிஞர் இருக்கார் இல்லையா, இவர் எழுதுன இந்த முருகன் பாடலை வந்து பாடுறாங்க. இதை கீழே உட்காந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கேட்கிறாரு. இந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அவருடைய இதயத்தை கவர்ந்து விடுகிறது. ஏன்னா அழகான வார்த்தைகளால் ரொம்ப தித்திப்பா முருகனை பற்றி எழுதப்பட்ட ஒரு பக்தி பாடல் இவருக்கு ரொம்ப பிடிச்சோன்னே, சரி இந்த பாடலை யார் எழுதுனா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை வரும் இல்லையா, இந்த பாடல் எழுதிய கவிஞர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா போய் கேட்குறாரு. கேட்டோன்னா குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இவர் தாங்க இந்த பாட்டு எழுதின கவிஞர் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞரை கவிஞர் கண்ணதாசனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அவர் தாங்க மரியாதைக்குரிய ஐயா கவிஞர் பூவை செங்குட்டுவன் அவர்கள். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் பூவை செங்குட்டுவன்ட்ட கேட்டிருக்காரு, இந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு, நாங்கள் கந்தன் கருணை அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த படத்தில் உங்கள் பாடலை நாங்கள் வந்து பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்டோன்னே இன்ப அதிர்ச்சி. ஏன்னா இவர் ஒரு சாதாரண கவிஞர், அறிமுகமே ஆகலை. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கவிஞர். அவர் இந்த மாதிரி கேட்டோன்னே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன கவிஞரே, நீங்கள் வந்து என்கிட்ட இந்த மாதிரி அனுமதி கேட்கலாமா, தாராளமாக இந்த பாடல் எடுத்துக்கங்க, நீங்கள் போய் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பூவை செங்குட்டுவன் ஒப்புக்கொள்கிறார். கவிஞர் கண்ணதாசன் வந்து முழு பாடலையும் செங்குட்டுவன்ட்ட எழுதி வாங்கிக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இசையமைச்சது குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். KV Mahadevan அவர்கள் இதை வந்து பெருந்தன்மையை ஏற்றுக்கிறாரு இந்த பாடலை தன்னுடைய படத்தில் பயன்படுத்துறதுக்காக. அப்படியாக கந்தன் கருணை படத்தில் இந்த பாடல் இடம்பெற்று மிகப்பெரிய புகழடைகிறது, மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதாவது கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு கவிஞருடைய பாடல் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கே ரொம்ப பிடிச்சி அந்த படத்தில் எல்லா பாடல்களும் அவர் தான் எழுதியிருப்பார். ஆனால் இந்த ஒரு பாடல், இந்த கவிஞருடைய பாடல் இடம்பெற வேண்டும் அப்படின்னு கவிஞரே விரும்பி சேர்த்த அந்த பாடல் எது அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அப்படிங்கிற பாடல்.
பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
கவிஞர் கண்ணதாசன் பூவை செங்குட்டுவன்ட்ட இந்த பாடலை வாங்கிட்டு வந்தார் இல்லையா? இந்த பாடலை பதிவுக்கு கொண்டு போகும்போது இதில் ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உணர்றாரு. என்னன்னா பாடலை சரணத்தில் ஒரு இடத்துல பூவை செங்குட்டுவன் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து போட்டிருக்காரு. இது வந்து கந்தன் கருணை அப்படிங்கிறது முருகனுடைய காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. இப்போ நம்ம சென்னைங்கிற வார்த்தையை சேர்க்க முடியுமா? இது சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஜமீன்தார் பாளையக்காரர் ஆட்சி பண்ணதுனால அந்த அவருடைய பேரை வந்து இதுக்கு வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் கந்தன் கருணை படத்தில் போட்டு பயன்படுத்த முடியாது. அப்போ இந்த வார்த்தையை மாற்றணும் இல்லையா? இதை கண்ணதாசன் அவர்களே மாற்றிருக்கலாம். ஆனால் பாடல் இன்னொருத்தரோடது, அந்த கவிஞர் கோச்சிக்கலாம் இல்லையா? என்ன கேட்காம எப்படிங்க என் பாட்டை வந்து நீங்கள் மாற்ற போச்சு அப்படின்னு சொல்லி, அதனால் அவர்கிட்டே கேட்டுரும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் மறுபடியும் பூவை செங்குட்டுவனை தொடர்பு கொண்டு கேட்குறாரு. இந்த மாதிரி உங்கள் பாட்டில் ஒரு மாற்றம் பண்ணணும், ஒரு வார்த்தையை அதை வந்து மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இது கேட்டோன்னே மறுபடியும் பூவை செங்குட்டுவன் அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. ஏன்னா இவர் ஒரு சாதாரண அறிமுகம் இல்லாத ஒரு கவிஞர். இப்போ கண்ணதாசன் அவர்கள் மூலமாக தான் இவருக்கு புகழே கிடைக்க போகுது, அவர் மூலமாக அந்த பாட்டே வரப்போகுது. அவர் பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்க கவிஞர் இவ்வளவு பெருந்தன்மையாக நம்மகிட்ட வந்து அனுமதி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உடனே சொல்றாரு, என்ன கவிஞர் இதெல்லாம் போய் நீங்கள் அனுமதி கேட்குறீங்க, தாராளமாக எந்த மாற்றத்தை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு. அதற்கு பிறகு கவிஞர் கண்ணதாசன் அந்த சென்னையிலே அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு சிறப்புடனே அப்படிங்கிற வார்த்தையை வந்து சேர்க்கிறாரு. இப்போ என்னவா மாறுதுன்னா, சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாடலானது மாறுகிறது. இந்த பாடல் வெளிவருது. படம் வர்றதுக்கு முன்னாடியே பாடல் வந்து இசைத்தட்டுகளில் வந்துடும் இல்லையா? இந்த பாடல் வந்து தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுது. பெரிய புகழ் வெளிச்சம் இவருக்கு கிடைச்சிருது. ஆனால் மக்களுக்கு வேற யாரும் தெரியாதுல, முதல் பாடல் தான். கூடுதலாக கவிஞர் கண்ணதாசனும் ஏபி நாகராஜனும் சேர்ந்து பெருந்தன்மையோடு இன்னொரு காரியத்தையும் செய்கிறாங்க. படத்தில் வந்து பேர் போடும்போது பார்த்தீங்கன்னா பாடல்கள் அப்படின்னு போட்டு கண்ணதாசன் அப்படின்னு வரும். இன்னொரு ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் அப்படின்னு போட்டு பூவை செங்குட்டுவன் அவர் பேர் வந்து ரொம்ப தனியாக வரும். மக்கள் தான் எழுதிய பாடலை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தேட்டரில் மக்களோடு மக்களாக உட்காந்து படம் பார்க்குறாரு. யார் இந்த பாட்டை எழுதுனா கவிஞர் poovaisenguttuvan அவர்கள். இப்போ படம் முடிஞ்சோடனே மக்கள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டே வெளியே வரும்போது என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, படத்தில் பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குப்பா, அதுலேயும் குறிப்பாக இந்த திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அப்படிங்கிற பாடலை கவிஞர் கண்ணதாசன் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு அப்படின்னு பேசிட்டு போயிருக்காங்க. இவருக்கு என்ன தோணுது மனசில் அப்படின்னா, நம்ம எழுதின பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடல்னு மக்கள் நினச்சிட்டு பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி இவர் வருத்தமோ கோவமோ படலை. நம்ம எழுதின பாடலை கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் அப்படின்னு நினச்சி அதோட ஒப்பிட்டு மக்கள் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி உளப்பூர்வமாகவே சந்தோஷப்படுகிறார். இந்த பாடலுக்கு பிறகு கவிஞர் கண்ணதாசன் இதை ஒரு வாய்ப்பு கொடுத்தார் இல்லையா, இதற்கு பிறகு அவர் மீது புகழ் வெளிச்சமானது விழுகிறது, வாழ்க்கையிலே வசந்தம் அப்படிங்கிறது வருகிறது. இதற்கு பிறகு பல நூற்றுக்கணக்கான திரைப்பட பாடல்களை கவிஞர் poovaisenguttuvan அவர்கள் எழுதி புகழ் பெற்றார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடலை கேட்கறதுக்கு தான் மற்ற எல்லாருமே விரும்புவாங்க. ஆனால் கவிஞர் கண்ணதாசனே ஒரு பாடலை விரும்பி அந்த கவிஞரை அறிமுகப்படுத்தி வச்சார் அப்படின்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரே கவிஞர் poovaisenguttuvan அவர்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரை பற்றி சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.